எல்லாம் பாருங்க பாருங்க, காண்டம் எத்தனை காண்டம் கிடக்குது பாருங்க. எல்லாம் பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க. இதாங்க அவங்க ரூமு, பாத்துக்கோங்க. இதாங்க அவங்க ரூமு, பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க. எல்லாம் இங்க தாங்க கிடக்குது. காண்டம் தாங்க அதிகமா கிடக்குது, காண்டம் தாங்க. பாருங்க பாருங்க, காலேஜ் பாருங்க. ஸ்கூலுக்குள்ள எதுக்குங்க ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம், மூணு பெட்ரூமுங்க, பாத்துக்கோங்க. இல்ல இல்ல இல்ல, இந்த போன் கேமரா வச்சு என்ன பண்ண?
போன் கேமரா வச்சு எதுக்கு ப்ரோ எடுக்கிறீங்க? கேமரா இல்லையா?
வீடியோ கேமரா இல்லையா தலைவா? நீ எல்லாம் பிரஸ் போ தலைவா.
ஐடி கார்டை காட்டுங்க. ஜூம் பண்ணி எடுங்க. ஐடி கார்டை காட்டுங்க ப்ரோ. யாரும் வராதீங்க, யாரும் தள்ளக்கூடாது, யாரும் நடுவுல வரக்கூடாது.
அது அப்படியே மாஸ்க் தொடரா, தொடச்சு காட்டுறான்.
அவன் மூஞ்சி மட்டும் தொடையான்.
ஐடி கார்டை போட்டோ பிடிச்சிக்கங்க. அந்த டஸ்ட்பின்ல இந்த ஐடி கார்டு கிடந்து.
ப்ரோ
அந்த ரத்தமா அந்த ரத்தமா டெஸ்ட் பண்ணா தெரிஞ்சும்பா.
தல தள்ளாதீங்க தல கொஞ்சம்.
ப்ரோ உள்ள வைங்க ப்ரோ.
போதும் போதும் போதும், எடுத்து முடியும். தண்ணி இருக்காது ப்ரோ.
பள்ளியினுடைய தாளாளர் அறையிலே இந்த காண்டம் இருக்கிறது. இந்த மாதிரி எத்தனை பெண்களை கற்பித்திருப்பார், இதுதான் மர்மம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நீங்க தெளிவாயிடுங்க, வீடு நம்ம தெளிவாயிடுங்க. காண்டம் எப்படி ஒரு ஸ்கூலுக்குள்ள?
அப்படிதான் அவனே ஓந்துரும்.